ஓசூர் மாநகர மேற்கு பகுதி வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம் ஓசூர் எம்எல்ஏ, மேயர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகர திமுக கழக மேற்கு பகுதி செயலாளர் மற்றும் மாநகர துணை மேயர், ஓசூர் மாநகர 7வது வார்டு கவுன்சிலர் சி ஆனந்தையா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வாக்குச்சாவடி ஒருங்கிணைப்பாளர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள் BL2, வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்கள் BLC, மேற்கு பகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் வார்டு கழக செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ, திமுக கழக மாவட்ட செயலாளர் ஒய் பிரகாஷ் அவர்கள் பங்கேற்று வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற வாக்குச்சாவடிகள் தோறும் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் ஓசூர் மாநகர மேயர் எஸ் எஸ் சத்யா, மாவட்ட அவைத்தலைவர் யுவராஜ், பொருளாளர் சுகுமார், மாநில செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி, ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மண்டல குழு தலைவர் ரவி, ஓசூர் மாநகர ஆறாவது வார்டு மாமன்ற கவுன்சிலர் மம்தா சந்தோஷ், ஐந்தாவது வார்டு கழக செயலாளர் ரகு, நான்காவது வார்டு கழக செயலாளர் ஆறுமுகம், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட மீனவர் அணி துறை அமைப்பாளர் பூத் ஒருங்கிணைப்பாளர் சென்னப்பன், மேற்கு பகுதி கழக துணை செயலாளர் சீமராஜா சுரேஷ், பூத் அமைப்பாளர் ஜோஸ்வா BL2 மற்றும் ராஜமாணிக்கம், நூர் முகமது யூசுப் பாய், செல்வராஜ், சுரேஷ், குமாரி, அற்புதம், பரிமளா, கவிதா, லாரன்ஸ், தேவராஜ், ஓசூர் மாநகர இளைஞரணி அமைப்பாளர் கலைச்செல்யன், ஓசூர் மாநகர மேற்கு பகுதி நிர்வாகிகள் பாலாஜி, அருண், கிளை செயலாளர்கள் வடிவேல், வித்யாசாகர், முனிகிருஷ்ணன், ஆறுமுகம், ரகு, சந்தோஷ், ஹரீஷ், சீனிவாசலு, கார்த்திக், எல்லப்பா, சின்னவீரன், அவைத்தலைவர் கருணாநிதி, துணை செயலாளர் சீமராஜா, பொருளாளர் நந்தகோபால், பகுதி பிரதிநிதி ஜோசுவா ரகு, மாவட்ட பிரதிநிதி அழகரசன், பூமிநாதன், ஏழுமலை, முத்துக்குமரன் மற்றும் BL2, BLC நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.